கர்நாடகா டாக்கீஸ்லேருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பெங்களூர் சிட்டியில் அதிவேகமாக 10,000 டிக்கெட்ஸ் வந்து எந்த படத்துக்கு விற்றுருக்கு அப்படிங்கிற ஒரு 4 படங்களோட பட்டியலை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து 4வது இடத்துல vijay அவர்கள் நடித்த லியோ திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு வந்து 50 நிமிடத்தில் 10,000 டிக்கெட்ஸ் பெங்களூர் சிட்டியில் சேல் ஆகிருக்கு. மூணாவது இடத்துல kgf chapter 2 திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு 45 நிமிஷத்தில் 10,000 டிக்கெட் விற்றுருக்கு. ரெண்டாவது இடத்துல பவன் கல்யாணோட og திரைப்படம் இருக்குது. அந்த படத்துக்கு வந்து 43 நிமிடங்களில் பெங்களூர் சிட்டியில் 10,000 டிக்கெட்ஸ் விற்றுருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் தான் இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு 37 நிமிடத்திலேயே பெங்களூர் சிட்டியில் 10,000 டிக்கெட்ஸ் விற்றுருக்கு. இந்திய சினிமா துறையில் எந்த ஒரு சாதனைன்னு எடுத்துக்கிட்டாலுமே அதில் superstar Rajinikanth அவர்களுடைய பெயர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் வந்து எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய கால் தடத்தை பதிச்சிருக்காங்க.